இறைவனுடைய கட்டளை பட்டது இது நம்ம அனுபவிக்க வேண்டியது அனுபவிச்சு தான் வினையின் பயனை அனுபவிச்சாகணும்னு நம்பக்கூடியவர்கள் அடியார்கள். மற்றவங்களாம் ஒரே புலம்பலாக புலம்பிட்டு இருப்பாங்க, எனக்கு இப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சுன்னு நாள் முழுக்க பேசிட்டு இருப்பாங்க. அடியார்கள் அப்படி கிடையாது. இறைவன் நமக்கு இட்ட கட்டளை இதுதான் பழகுது, இதை அனுபவிக்க வேண்டியது இந்த வினை பயன் இந்த பிறவியில் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அடியார்கள். எல்லோரையும் சமமாக பார்த்து மரியாதை தரக்கூடியவர்கள். வந்து வசதியானவங்க, வசதி இல்லாதவங்க, ஏழை பணக்காரன் அப்படின்றதெல்லாம் பார்க்க மாட்டேன். ஒரு அடியாரை பார்த்தோன்னே ஒரு புன்சிரிப்பு வந்துடும் தானாவே. அந்த புன்சிரிப்பு கள்ளங்கபடமற்றதாக இருக்கும், அவங்களை வணங்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் உண்மையான அடியாருக்கு ஒரு இலக்கணம். அது ஜாதி, மதம், பணம், சொத்து இவைகளை பார்க்க மாட்டார்கள். பிறரை குறை கூற மாட்டார்கள்.
சிறப்பு.
பிறரை குறைவே கூற மாட்டாங்க. அவங்களுடைய நல்ல பண்புகளை மட்டுமே எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க அடியார்கள்லாம். அடியார்கள் வந்து யாரை ஒன்றா பார்த்தோன்னா அவங்க அவங்களுடைய சிறப்பு என்ன அதை மட்டும்தான் சொல்லுவாங்களே வசி அவங்களோட குறைகளை வந்து பெருசாக பேச மாட்டாங்க, சபிக்க மாட்டாங்க. யாரையும் தன்னை வந்து நோகடித்தா கூட அவங்கள வந்து ஐயோ கெட்டு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நம்மளை ஒரு அடியாரை வந்து நம்ம வந்து தொல்லை பண்ணால் கூட, நம்மளை வந்து மட்டமாக பேசினா கூட அவங்கள வந்து மறந்து கூட ஐயோ பாவம் அறியாமையில் பேசுகிறாங்கன்னு நினைப்பாங்க வசி அவங்கள வந்து நம்ம தான் வாயால் சொல்லவே மாட்டாங்க.
நமச்சிவாய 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 நமச்சிவாய. சிறப்பு சிறப்பு. சிறப்பு சிறப்பு.
ஒவ்வொரு வெற்றியும் இறைவன் கருணையே என்று எண்ணக்கூடியவர்கள் அடியார்கள். ஒவ்வொரு வெற்றி வந்தால் கூட அது நான் சாமர்த்தியத்தில் ஜெயிச்சேன்னு சொல்ல மாட்டாங்க. இறைவனுடைய கடலை இது, இறைவனுடைய துணை கொண்டு இறைவன் அருளால் நாம் ஜெயித்தேன், இறைவன் அருளால் நீங்கள் பாட பெற்றேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பொன், பொருள், சொத்து, சொந்தம், தந்தை, தாய், மகன் எதுவுமே நம்முடன் வருவதில்லை என்று உணரக்கூடியவர்கள். குடும்பத்தோடு இருப்பாங்க, ஆனால் எதுவும் நம்ம கூட வராதுன்னு தெளிவாக இருப்பாங்க அடியார்கள்லாம். எல்லா பந்த பாசங்களோடு இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் மனசு உள் மனசு சொல்லினே இருக்கும் அடியாருக்கு வந்து எதுவும் நம்ம கூட வரப்போகிறதில்ல அப்படின்னு நினைக்கும் போதே நியாயமாக இருப்பாங்க.
நமச்சிவாய நமச்சிவாய
எதுலேயுமே நியாயமாக இருக்கக்கூடிய பழகக்கூடியவங்க அடியார்கள்.
நமச்சிவாய நமச்சிவாய.
ஐம்புலன்களை அடக்கி சித்தத்தை சிவன்பால் வைக்கக்கூடியவர்கள்.
சிறப்பு.
எப்பயுமே தன்னுடைய வந்து புலன்களை வந்து மேய விட மாட்டாங்க. எப்பவுமே சிந்தனை சிவ சிந்தனையே இருக்கும் மாதிரி அடியார் கூட்டத்திலே இருக்கிற மாதிரி வைத்துக் கொள்வார்கள். தாமரை இலை போல குடும்பத்தில் இருப்பார்கள். குடும்பத்தில் இருப்பாங்க, ஆனால் தாமரை இலை அதுவும் தெரியும், அதுவும் தண்ணியும் இலையும் ஒட்டாத போல எப்படியும் குடும்பத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் எதுவும் நம்முடன் வருவதில்லை அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அடியார்கள் தான். மறுபிறப்பு வேண்டாம், முக்தி மட்டுமே வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து அடியார்கள். மறுபிறப்பு வேணாம், எனக்கு முக்தி மட்டும்தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க அடியார். அடியார் கூட்டத்தை விரும்புகிறவர்கள். உண்மையாக அடியார்கள் என்ன பண்ணுவாங்க, அடியார் கூட்டம் எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் போய் உட்காரது தான் ஆசைப்படுவாங்க. அதுதான் உண்மையான அடியார்களுக்கு ஒரு இலக்கணம். அடியார் என்ற தகுதி பெற இறைவன் அருள் இருந்தால் மட்டுமே முடியும்.
ம்.
அருளா வந்து அருள் அடியார் ஆக வேண்டியதுக்கு இறைவனுடைய கருணை வேண்டும்.
மாயா சக்திகளை உடன் தெரிந்து அதை வெற்றி பெறக்கூடியவர்கள் அடியார்கள். மாயா சக்திகள்லாம் கூட இருந்து நம்ம வந்து தொல்லை பண்ணும். அது எப்படின்னா நல்லது செய்கிற மாதிரி இருக்கும். வாங்க போகலாம், உனக்கு தான் உடம்பு சரியில்லையே, உனக்கு தான் வயசாகிடுச்சு, உனக்கு தான் சுகர் இது, ஏன் நீ இவ்வளோ நேரம் உக்காணிக்கிற, அங்கே ஏன் இவ்வளோ நேரம் போய் உக்காணிக்கிற வான்னு சொல்லிட்டு தொல்லை பண்ணுமா. எப்படி நம்ம சாதகமாக பண்ணுற மாதிரி அது மாதிரி தொல்லை பண்ணுமா.
அதான் மாயை.
வேறு வழியிலையும் தொல்லை பண்ணுமா, அங்கே எதுக்கு போகிற அப்படின்னு சொல்லுமா. இதை மாதிரி மாயா சக்திகளை உடனே புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அடியார்கள் தானா, வேற யாரும் புரிந்து கொள்ள முடியாதா.
நமச்சிவாய.
மரணம் நிச்சயம் ஒன்று என்று உணர்ந்தவர்கள் அடியார்களா. பிறந்தவன் இறந்தாகணும்னு சொல்லிட்டு புரிஞ்சு கொள்ளவர்கள் அடியார்கள். மற்றவர்கள் அப்படி கிடையாது. செத்துட்டவனை பற்றி ஏளனமாக பேசக்கூடிய, பணம் இருக்குது, நம்ம சொத்து இருக்குது, சுகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமக்கு மரணம் இல்லை என்று நினைப்பார்களாம் மற்றவங்களாம். அடியார்கள் அப்படி நினைக்க மாட்டாங்களாம். இறந்தாலும் ஐயோ பாவம் நினைப்பாங்களாம். மரணம் நமக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக வரும்னு நினைக்கக்கூடியவங்களாம் அடியார்களாம்.
நமச்சிவாய.
அடியார்கள் குருவை எந்த நிலையிலும் எப்பொழுதும் மறக்காதவர்கள். குருவை மதிக்க வணங்கக்கூடியவர்கள் அவர்களாம் அடியார்கள். எந்த நிலையிலும் மறக்க மாட்டார்கள். நல்ல மெய்யடியார்கள் பிறர் இறைவனை பாடும்போது பேச மாட்டார்கள், கூர்ந்து கவனிப்பார்கள். ஒரு இறைவனை பற்றி பேசும்போதோ இறைவனுடைய புகழை பாடும்போதோ என்ன பண்ணுவாங்க, நல்ல அடியார்கள் எல்லாம் பேச மாட்டாங்க, அமைதியாக கூர்ந்து கவனிப்பாங்க.
கூர்ந்து கவனி.
இல்லைன்னா தொல்லை இல்லாமல் இருப்பாங்க, யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. அதுதான் நல்ல அடியாருக்குடைய இலக்கணம். இப்போ நான் பேசினே இருக்கிறேன்னா குறுக்க ரெண்டு மூணு பேசியிருந்தாலும் அது இடைஞ்சலாக இருக்கும்ல. அது மாதிரி எதுவும் பண்ணாது இருக்கிறவங்க தான் உண்மையான அடியார்கள். தேவையற்றதை பேச மாட்டார், சிவத்தை அல்லாத பேச்சை பேச மாட்டார்கள். பெரும்பாலும் வந்து பயனற்ற பேச்சு எதுவும் பேச மாட்டாங்க. சிவனுடைய பேச்சை பேசணும், சிவனுடைய பாடலை பாடணும்னா அதில் கூட சேர்ந்து பேசுகிற மாதிரி தேவையில்லாத பேச்சில் வந்து அதிகமாக கலந்துக்க மாட்டாங்க. விட்டு கொடுத்து பிறரை பாட சொல்வார்கள். எல்லாம் இங்கே வந்து பாடணுமே எல்லாரும் விட்டு கொடுத்து எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாடின மாதிரி அது மாதிரி விட்டு கொடுத்து நீங்கள் பாடுங்க நாங்கள் பாடுங்கன்னு சொல்லிட்டு மாதிரி போடுவாங்க, போட்டி போட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அடியாருடைய இலக்கணமாக எனக்கு மனசில் பட்டதை ஒன்று ஒன்றா எழுதி வச்சேன்.
அடியார் உள்ள நிலைகள்.
இது எது உங்களுக்கு புரியுதா பாருங்க.
சிறப்பு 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 சிறப்பு.